இந்த அரேபியாவில் உள்ள வேலை வாய்ப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பில்டிங் கட்டுறாங்க, ரோடு போடுறாங்க, உயரமான கட்டடங்கள் கட்டுறாங்க, ஏகப்பட்ட வேலைவாய்ப்பு இங்கேருந்தே அங்கே போகிறாங்க. எதனால் ஏற்படுதுன்னா அங்கே பெட்ரோலியத்தினால, பெட்ரோல் ஒன்று தான் அங்கே இருக்கிற வேலைவாய்ப்புகளுக்கே காரணம். பெட்ரோல் டீசல் அதெல்லாம் விற்று அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பணத்தில் என்ன பண்ணுறாங்க, வீடுகளை கட்டுறாங்க, கட்டடங்களை கட்டடங்களை கட்டுறாங்க, ரோடு போடுறாங்க, அல்லது மசூதிகளை கட்டுறாங்க. இந்த எல்லா அது அந்த வேலையை செய்கிறதுக்கு ஆள் தேவை. அதனால வெளிநாட்டில் இருந்தெல்லாம் நம்ம ஊரில் நம்ம நாட்டில் இருந்தெல்லாம் அங்கே போய் வேலை செய்கிறாங்க. அந்த பெட்ரோல் தான் அங்கே இருக்கிற வேலைவாய்ப்புகளுக்கு காரணமாக இருக்குது. பெட்ரோல் மட்டும் இல்லை, பெட்ரோல் இந்த உலகத்துக்கு தேவையே இல்லை, எல்லாருமே வந்து சூரிய ஆற்றலுக்கு மாறிட்டாங்க, எல்லாரும் வந்து எலக்ட்ரிக் வண்டிக்கு மாறி electric scooter, electric car, electric lorry, electric பஸ்ஸுக்கு மாறிட்டாங்க. அப்போ வந்து உங்களுக்கு பெட்ரோலோட தேவையே இல்லை அப்படின்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அவ்வளோதான். இப்போ இருக்கிற அடுத்த தொடர்ந்து அந்த வாழ்க்கையை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடும். பணம் வருவதற்கு அங்கே வேலை வாய்ப்பே கிடையாது. அப்புறம் அங்கே வேலையே நடக்காது, வேலை எல்லாமே நின்று போயிடும். அங்கே நடக்கிற வேலைக்கு என்ன காரணம்? அவங்களுக்கு வேறு வந்து மழை பெஞ்சு ஒரு விவசாயம் பண்ணி அதில் உற்பத்தி ஆகிற ப உற்பத்தி ஆகிற உணவுகளை விற்று விற்று அதன் மூலம் அவங்க பணத்தை சம்பாதிக்கிறாங்களான்னா அது கிடையாது. விவசாயத்துக்கு அங்கே வாய்ப்பே இல்லை. பயங்கரமான பாலைவன பூமி அது. காற்றெல்லாம் அடிச்சுன்னா பாலைவன புயலே அடிக்கும், அந்த அளவுக்கு மண்ணெல்லாம் அடித்து புரண்டுட்டு வரும். அந்த அளவுக்கு அங்கே இருக்கிற வேலை வாய்ப்புகள் எல்லாம் இங்கேருந்தெல்லாம் போய் அவங்களுக்கு, அதாவது வெளிநாட்டுக்காரங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்குற அளவுக்கு அங்கே வேலை வாய்ப்புகள் அதிகமாக போகிறதுக்கு காரணம் அந்த பெட்ரோல் டீசலை விற்றதுனால நிறைய பணம் வந்துருச்சு. நிறைய பணம், அந்த பணத்தை வச்சுக்கிட்டு அவங்க வீடு கட்டுறாங்க, அதை கட்டுறாங்க, தொழிற்சாலை கட்டுறாங்க, காரு கார் தொழிற்ச கார்களை வாங்குறாங்க. அதை அதை வந்து அந்த கார்களை பராமரிப்பதற்கும் பழுது பழுது பார்ப்பதற்கும் அதுக்கு ஒரு தொழில் வாய்ப்புகள். இப்படி தான் அந்த பெட்ரோலியம் தான் அங்கே உள்ள வேலை வாய்ப்புகளுக்கு காரணம். பெட்ரோலியம் என்பது அதோட தேவை இந்த உலகத்துக்கு இல்லை என்று வரும்பொழுது என்ன ஆகும்? கேஸ் என்பது கேஸோட தேவை, சமையல் எரிவாயுவோட தேவை, அதுக்கு மாற்றாக இவங்க வேறு எதையாவது பண்ணுறாங்களா? மாற்று வழியில் வந்து சமையல் கேஸ் ஏதாவது உற்பத்தி பண்ணுறாங்களா? இல்லை இந்த மாதிரி தேவைகள் குறைஞ்சிக்கிட்டே வர வர அங்கே வேலைவாய்ப்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். தேவைகள் குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ எலக்ட்ரிக் அடுப்பெல்லாம் வந்துருச்சு, கரண்ட் அடுப்பெல்லாம் வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. அப்போ இப்படிலாம் வர வர என்ன ஆகும் அப்படின்னா, எலக்ட்ரிக் கார் எல்லாமே வரும்போது என்ன ஆகுன்னா, இப்போ இந்த ப அரபு தேசங்களில் வந்து அந்த பெட்ரோலுக்கான வரவேற்பு, பெட்ரோலுக்கான முக்கியத்துவம் அதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. வேலைவாய்ப்புகள் குறைஞ்சிரும். கடைசியில் பெட்ரோலே தேவையில்லைப்பா எங்களுக்கு, நாங்கள் காற்றுலேருந்து மின்சாரத்தை எடுப்போம், தண்ணியிலேருந்து மின்சாரத்தை எடுப்போம், சூரிய ஒளியிலேருந்து மின்சாரத்தை எடுப்போம், இப்படியெல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்னாகும் அப்படின்னா கடைசியில் அந்த அங்கே வேலைவாய்ப்புகள் வேலையே சுத்தமாக நின்று போயிடும். வெளிநாட்டிலேருந்தும் நீ ஆட்களுக்கு வேலை கொடுக்க முடியாது அரபு தேசங்களில். அப்போ அங்கே இருக்கிற மக்களுக்கும் அவங்களுக்கு வேலை இல்லாமல் போயிடும். வெளிநாட்டிலேருந்து வேலை கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கி இருக்குதுல்ல, நாளைக்கு வெளிநாட்டுக்கு போ வெளிநாட்டிலேருந்து யாரும் அங்கே போக வேண்டிய அவசியமே இருக்குது. ஏன்னா வேலை வாய்ப்பு அங்கே இல்லாமல் போயிடும், பணம்ங்கிறது அவங்ககிட்ட இல்லாமல் போயிடும். அப்படி கடைசியில் அவங்க என்ன பண்ணுவாங்க, வேலை வாய் வேலையில்லா திண்டாட்டத்தால் அந்த நாட்டு மக்கள் பாதிக்கப்படுவார்கள், வறுமையில் தள்ளப்படுவார்கள்.
அரபு தேச மக்களின் வாழ்க்கை என்பது பெட்ரோலியத்தால் ஏற்பட்டது. பெட்ரோல் மட்டும் இல்லைன்னா அந்த பகுதியில் வாழ்கிற மக்கள் இன்றைக்கி வறுமையில் தான் இருப்பாங்க, பிச்சை எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு வாழவே தகுதி இல்லாத ம இடமா தான் இருக்கும். அப்போ நிறைய பேர் அங்கேருந்து காலி பண்ணிட்டு போயிட்டுருப்பாங்க. அரபு தேசத்தை அரபு தேசத்துலேருந்து வேலைக்காக வெளிநாடுகளுக்கு போயிருப்பாங்க. இன்றைக்கி அப்படிப்பட்ட பெட்ரோல் மட்டும் அங்கே கிடைக்கலன்னா அரபு தேசத்தில் இருக்கிற மக்கள் வெளிநாடுகளுக்கு இடம்பெயர்ந்திருப்பார்கள், வெளிநா வெளிநாடுகளுக்கு வேலைக்காக சென்றிருப்பார்கள். அந்த பெட்ரோல் சென்று செட்டில் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. பாலைவனம்லாம் இன்றைக்கி காலியாக கடந்து காலியாக கிடக்க ஆரம்பிச்சிருக்கும். அது வெறும் மணல் பிரதேசமாக இருக்கும், அங்கே யாரும் மனுஷங்க வாழவே முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை வந்திருக்கும். ஆனால் இன்றைக்கும் அங்கே மக்களை உட்கார வைக்கிறது எதுனா அந்த பெட்ரோல் தான். பெட்ரோல் இல்லைன்னா நீ பிழைக்கிறக்காக நீ வெளிநாட்டுக்கு வேலை வேலைக்கு போயிருப்ப, இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க, அல்லது அமெரிக்காவுக்கு போயிருப்பாங்க, ஆப்பிரிக்காவுக்கு போயிருப்பாங்க, எங்கெல்லாம் வேலைவாய்ப்பு பசுமையாக இருக்கோ அங்கே போயிருப்பாங்க. அவங்க பெட்ரோல் அங்கே கிடைக்கிறதுனால தான் அவங்க மற்றவங்களுக்கு வேலை கொடுக்குறாங்க. பெட்ரோலோட முக்கியத்துவம் என்றைக்குமே இருந்துக்கிட்டே இருக்குமா? இருக்காது. பெட்ரோலை மு பெட்ரோலோட முக்கியத்துவம் அது குறைஞ்சிக்கிட்டே தான் வரும். நிறைய பேர் காரெல்லாம் எலக்ட்ரிக்கு மாற்றிக்கிட்டே வராங்க. மாற்று வழி கண்டுபிடிக்கும் போது பெட்ரோலுக்கான முக்கியத்துவம் ஒரு நாள் இல்லாமல் போகும்போது கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா அவர்களுக்கு வேலை இல்லாமல் போய்விடும். வேலை அவர்களால் கொடுக்கவும் முடியாது. அந்த அரபு தேசத்தில் வாழ்கிற மக்களுக்கே வேலை இல்லாமல் போய்விடும். பிழைப்பதற்காக அவர்கள் வெளிநாட்டுக்கு செல்வார்கள். யார்? அரபு தேசத்தில் வாழ்கிற மக்கள் பிழைப்பதற்காக வெளிநாட்டுகளுக்கு செல்ல ஆரம்பித்து விடுவார்கள். தப்பிச்சிருவாங்க, அங்கேருந்து தப்பிச்சிருவாங்க. இனிமேல் இங்கே இந்த பூமியை நம்பி இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியிடங்களுக்கு போயிடுவாங்க. போய் செட்டில் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ பாலைவனம்லாம் காலியாகிடும். மனிதர்கள் வாழ முடியாத, வாழ தகுதி இல்லாத ஒரு பகுதி தான் அந்த பாலைவனம். அந்த உண்மை தெரியாமல் அவர்களை இன்னும் அங்கே உட்கார வைத்து ஆடம்பர வாழ்க்கை வாழ்வதற்கு வழி ஏற்படுத்தி கொண்டிருப்பது அந்த பெட்ரோல், டீசல் இதெல்லாம் தான், பெட்ரோலியம் இதெல்லாம் தான் அவர்கள் இன்னும் அங்கே இருப்பதற்கு காரணமாக இருக்கிறது. அதனால் அது வந்து என்றைக்குமே நிரந்தரம் கிடையாது. அதனால் இப்போவே நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த இடத்த காலி பண்ணிவிட்டு நல்ல பசுமையான இடங்களுக்கு குடிபெயர்ந்து விடுங்கள். அரபு தேசத்தில் வாழ்கிறவர்கள் இப்பொழுதே பசுமையான பகுதிகளுக்கு குடிபெயர்ந்து விடுங்கள். இப்போ ராஜஸ்தானில் இருக்கிற பாலைவன ப பாலைவனத்தில் மக்கள் வந்து எதுக்கு தமிழ்நாட்டுக்கு வராங்க? அங்கே பெட்ரோல் டீசல் அதிகமாக கிடைக்க அங்கே கிடைக்காது. அதனால அங்கே வேலைவாய்ப்பு இல்லை. அதனால் வேலைவாய்ப்பு தேடி ராஜஸ்தானில் இருக்கிற மக்கள் இந்தியாவின் பிற பகுதிகளுக்கு வர்றாங்க. வேலையை தேடி அவங்க தான் வெளியேறாங்க. அதுபோல் அரபு தேசத்தில் வாழ்கிற மக்கள் வேலையை தேடி எதிர்காலங்களில் உலகத்தின் பிற நாடுகளுக்கு செல்ல வேண்டிய அவசியம் எப்போ வரும் அப்படின்னா, பெட்ரோலியத்தோட தேவை இந்த உலகத்துக்கு இல்லாத போது, பெட்ரோல் டீசல் கேஸ் இதோட தேவை உலகத்துக்கு இல்லாத போது, அந்த மாதிரி ஒரு நிலைமை அவங்க வெளிநாடுகளுக்கு வேலைக்கு வேலைக்காக பிழைப்பதற்காக வாழ்வதற்காக அந்த ப அந்த மணல் ப பாலைவனத்தை காலி செய்துவிட்டு வெளியேறுவதற்கு அதுவே காரணமாக இருக்கும்.